அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது ஸ்ரீ காளஹஸ்தி ஸ்ரீ காளஹஸ்தியப்பர் திருக்கோயில். இந்த கோயில் பஞ்சபூத ஸ்தலங்களில் வாயு தலம். இத்திருத்தலம் கிரகதோஷத்தலம் என்பதால் இத்திருத்தலத்தில் நவகிரகங்கள் இல்லை. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ராகு தோஷம் உள்ளவர்கள், திருமண தடை உள்ளவர்கள் இந்த கோயிலில் வந்து சுவாமியை வழிபட்டு போனாங்கன்னா சீக்கிரம் அவங்களுக்கு திருமணம் கைகூடிடுங்க. திருத்தலத்து மூலவர் காளத்தியப்பர், காளத்தீஸ்வரர், தாயார் ஞானாம்பிகை, ஞானசுந்தரி, ஞான பிரசுன்னாம்பிகை, ஞான பூங்கோதை. தலவிருட்சம் மகிழமரம், தீர்த்தம் ஸ்வர்ணமுகி ஆறு, பொன்முகலியாற்று தீர்த்தம். புராண பெயர் ஸ்ரீ காலத்தி, திருக்காலத்தி. ஊர் காளஹஸ்தி, சித்தூர் மாவட்டத்தில் இருக்குது. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில், சிறப்பான திருக்கோயில். இந்த கோயில் தேவாரம் பாடல் பெற்ற திருக்கோயில். தேவாரம் பாடியவர்கள் அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர். தேவாரம் பாடல் பெற்ற காவிரி தொண்டை நாட்டு திருத்தலங்களில் இது பத்தொம்போதாவது திருத்தலம். ரொம்ப சிறப்பு வாய்ந்த திருத்தலம் இது. இந்த திருக்கோயிலில் காலத்திநாதர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இது வாயு தலம், அதாவது காற்றுத்தலம் என்பதால் மூலஸ்தானத்தில் இருக்கும் விளக்கு ஆடிக்கொண்டே இருக்கும். இறைவனுக்கு அணிவித்துள்ள தங்க கவசத்தை எடுத்துவிட்டு ஆரத்தி எடுக்கும் பொழுது லிங்கத்தின் அடிபாகத்தில் சிலந்தி வடிவத்தையும் நடுவில் நீண்டு கூடியன போன்ற உள்ள யானையின் இரு கொம்புகளையும் மேற்புறத்தில், அதாவது உச்சியில் ஐந்து தலை பாம்பு படம் எடுத்துள்ள வடிவத்தையும் வலப்புறத்தில் கண்ணப்பர் பெயர்த்து அப்பிய ஒரு கண் வடுவையும் நம்மால் காண முடியும். சிவபெருமானின் தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது இருநூற்றி ஐம்பத்தி இரண்டாவது தேவாரத்தலம். இந்த கோவிலில் வந்து சுவாமியை ராகுகேது சர்ப்பதோஷம் உள்ளவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், நீண்ட நாளாக கல்யாணத்தில் பிரச்சனை உள்ளவங்க, திருமணம் ஆகாதவர்கள், ஏதோ கல்யாணம் கூடி வரா போல இருந்து ஆனால் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கிறவங்க, நீண்ட கால பிரச்சனையில் அவதிப்படுபவர்கள் இத்தலத்திற்கு வந்து ராகு தோஷம் நீங்கவும் சர்ப்பதோஷம் நீங்கவும் பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். இத்திருத்தலத்தில் உள்ள சரஸ்வதி தீர்த்தத்தில் நீராடி அந்த நீரை அருந்தினால் பேச்சு சரளமாக வராத குழந்தைகள் கூட நன்கு பேச தொடங்கிடுவாங்க. இத்திருத்தலத்தோட தல பெருமை சொல்கிறேன். கண்ணப்பர் வாய்க்கலசமாக முகலில் கொண்டு வந்து காலத்தியப்பருக்கு அபிஷேகம் செய்ததால் இங்கு பக்தர்களுக்கு விபூதி வழங்கும் வழக்கம் இல்லை.
பச்சை கற்பூரத்தை பன்னீர் விட்டு அரைத்து தீர்த்தத்தில் கலந்து சங்கு ஒன்றில் வைத்துக்கொண்டு அதையே பக்தர்களுக்கு பிரசாதமாக தருகின்றனர். பக்தர்கள் கொண்டு வரும் திருநீர் பொட்டலத்தை இறைவன் திருவடியில் வைத்து தீபம் காட்டி எடுத்து தருகிறார்கள். மூலவருக்கு பச்சை கற்பூர நீரே அபிஷேகம் செய்யப்படுகிறது. பிற பொருட்கள் கொண்டு செய்யப்படும் அபிஷேகங்கள் எல்லாம் மூலவர் உள்ள லிங்க பீடமான ஆவுடையாருக்கே செய்யப்படுகின்றன. இது ராகுகேது ஸ்தலம். இது ராகுகேது ஸ்தலம் என்பதால் கோயிலை வலம் வருவது எதிர்வலமாகவே அப்பிரதட்சிணமாகவே சுற்றி வர வேண்டும். பரத்வாஜர் இங்கு வந்து தவம் செய்து பேறு பெற்றதால் பரத்வாஜ கோத்திரத்தை சேர்ந்தவர்களே இங்கு பூஜை செய்யும் உரிமை பெற்றுள்ளனர். இறைவனுக்கு அணிவிக்கப்படும் கவசத்தில் நவகிரகங்கள் இடம்பெற்றுள்ளன. இத்தலம் கிரகதோஷத்தலம் என்பதால் நவகிரகங்கள் இல்லை. இந்த கோயில் கிரகதோஷத்துக்கு மிகவும் சிறப்பு பெற்ற தலம். இந்த கோயிலுக்கு வந்து ராகுகேது தோஷம் சர்ப்ப தோஷம் இருந்தால் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். திருமண தடை உள்ளவங்க இந்த கோயிலுக்கு வந்து அவ்வளோ பரிகாரம் செய்கிறாங்க. ராகுகேது தோஷம் இல்லாதவங்க கூட கல்யாணம் தடைப்பட்டு போய், இல்லை ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இல்லை கல்யாணத்தில் ஏதோ பிரச்சனை இருக்குது, ஏன் கல்யாணம் கூட மாட்டேங்குது, ஏதோ குழப்பத்தில் இருந்தால் கூட ஜாதகம் போய் பார்த்தா நீங்கள் காளஹஸ்திக்கு ஒரு வாட்டி போய் தங்கிட்டு வந்துருங்க, இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்துருங்கன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் கல்யாணத்தில் பிரச்சனை இருக்கிறவங்களே உடனே எல்லாருக்கும் நினைவுக்கு வர கோயில் காளஹஸ்தி கோயில் தாங்க.
காளஹஸ்தி காளத்தியப்பர் திருக்கோயிலில் இறைவனே நவகிரகமாக செயல்படுறதுனால.
இந்த கோயிலில் நவகிரகம் கிடையாது, ஆனால் சனீஸ்வரர் மட்டும் இருக்கார். இறைவன் மேனியில் மாலை சாத்தப்படுவதில்லை. அங்கி அணிவிக்க பெற்ற பின்பு உள்ள திருமேனியிலேயே தும்பை மாலையை சாற்றப்படுகிறது. அம்மனின் இடுப்பில் அணிவிக்கப்படும் ஒட்டியானத்தில் கேது உருவம் காணப்படுகிறது. கண்ணப்பர் மலைக்கு ஏறும் வழியில் உள்ள மலை சரிவு ஒன்றில் மணிகண்டேஸ்வரருக்கு ஒரு கோயில் இருக்கிறது. அதை அடுத்து மலையை வெட்டி செதுக்கிய மண்டபம் ஒன்று உள்ளது. அதற்கு மணிகர்ணிகா கட்டம் என்று பெயர். இங்குதான் காசியில் உள்ள மணிகர்ணிகா கட்டத்தில் விஸ்வநாதர் அருளியது போல பெண் ஒருத்திக்கு இறைவன் தாரக மந்திரத்தை வலக்காதில் ஓதி அருளினார் என்று ஒரு கதை உள்ளது. அதனால் இன்றும் அந்திம திசையை நெருங்கி கொண்டிருப்பவர்கள் இம்மண்டபத்திற்கு கொண்டு வந்து வலப்பக்கமாக ஒரு கழித்து சாய்த்து கொண்டு கிடந்தால் சாகிற பொழுது உடல் திரும்பி வலக்காது வழியாகவே உயிர் பிரியும் என்று கூறுகிறார்கள். சுவாமி புறப்பாடு வடக்கு கோபுர வாயில் வழியாகவே நடைபெறும். முன்காலத்தில் ரிஷிகள் பொன்முகலி ஆற்றில் நீராடிவிட்டு கிழக்கு நோக்கி தரிசித்ததால் அவர்களுக்கு காட்சி தருவதற்காக இறைவன் மேற்கு நோக்கி உள்ளார். இந்த கோயில் சக்தி பீடங்கள் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் இந்த கோயில் ஞான சக்தி பீடம். இந்த கோயில் மிகவும் விசேஷமான கோயில். இந்த கோயிலில் வந்து நம்ம சுவாமியை வேண்டிட்டு போனோம்னா நமக்கு தோஷ நிவர்த்தி ஆயிரும். ஏதாவது ஒரு தடப்பட்ட காரியங்கள்லாம் நடக்குதுன்னா நம்ம இங்கே அம்மனை வந்து சுவாமியை வந்து வேண்டிட்டு போனோம்னா அந்த காரியங்கள் எதுவுமே தடை இல்லாமல் நமக்கு சீக்கிரமாக நடந்தேறும். இந்த கோயிலோட தல வரலாறு சொல்கிறேன். முன்பொரு காலத்தில் ஆதிசேஷனுக்கும் வாயுதேவனுக்கும் ஒரு போட்டி வந்தது. தம்மில் யார் பெரியவன் என்ற போட்டி அது. ஆதிசேஷன் வாயுதேவரிடம் சொன்னார், வாயுதேவனே, நான் கைலாய மலையை என்னுடைய உடம்பால் சுற்றி இறுக்கி மூடிக்கொள்வேன். நீர் உன்னுடைய பலத்தால் மலை சிகரங்களை பெயர்த்தெறிந்தால் நீ பெரியவர் என்பதை ஒப்புக்கொள்வேன் என்று கூறியதனால் போட்டி தொடங்கியது. ஆதிசேஷன் தன் ஆயிரம் தலைகளாலும் உடம்பாலும் வாளாலும் கைலை மலையை இறுக்கி மூடி மலையை தெரியாதபடி மறைத்து விட்டார். வாயுதேவன் பலம் கொண்ட மட்டும் காற்றை வீசி பார்த்தும் கூட அசைக்க முடியவில்லை. பல நூறு ஆண்டுகள் ஆன பின் ஆதிசேஷன் லேசாக அசையவே அந்த நேரம் பார்த்து வாயுதேவன் தன் பலத்தை காட்ட கையிலிருந்து மூன்று சிகரங்கள் பெயர்ந்து கொண்டு புறப்பட்டன. தெற்கே வந்து விழுந்தன. அந்த மூன்றில் ஒன்றுதான் காளத்தி மலை என்கிறது புராணங்கள். இந்த கோயிலில் என்ன அதிசயம்னா, மூலஸ்தானத்தில் இருக்கும் விளக்கு காற்றில் ஆடிக்கொண்டே இருக்கும். இது வாயு தலம்தான் இருந்தாலும் மூலஸ்தானில் இருக்க விளக்கு காற்றில் ஆடிக்கிட்டே இருக்கிறது அதிசயம், மிகவும் அதிசயம். ரொம்ப சிறப்பு வாய்ந்த திருத்தலம் இது. உங்களுக்கு ஏதாவது மன கஷ்டம் மனக்குறை இருந்தால் கூட காளஹஸ்திக்கு வந்துட்டு போனோம்னா நமக்கு அது சரியாயிரும். இது கிரகதோஷம் உள்ளவங்க, கல்யாண தடை உள்ளவங்க மட்டும்தான் வரணும்னு எந்த அவசியமும் இல்லை. பல நாளாக நமக்கு எந்த விஷயமும் இல்லை, மன கஷ்டம் நடந்துக்கிட்டே இருக்குது, இல்லை உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படிலாம் இருந்தால் இந்த கோயிலில் வந்து நம்ம வேண்டிக்கிட்டு போனோம்னா நிச்சயம் நமக்கு எல்லாமே சரியாயிடும். மாசி திருநாள், திருக்கார்த்திகை, வெள்ளிக்கிழமை தோறும் ஊஞ்சல் விழா, மகா சிவராத்திரி பத்து நாள் உற்சவம், திருத்தேர் பவனி, சிவராத்திரி இரவு நந்தி சேவை தரிசிக்க சிறப்பு, பொங்கல் பண்டிகை, சிவராத்திரியில் மலைவலம் வரும் விழா. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயில் எல்லா நாளுமே விசேஷம்தான். இந்த கோயிலில் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு நேர்த்தி கடனை செலுத்திட்டு போகிறாங்க. அதனால் இந்த கோயில் வருடம் முழுவதுமே விசேஷமாக இருக்கிற கோயில் தான். இத்திருத்தலம் கண்ணப்ப நாயனார் தொண்டாற்றிய பேறு பெற்ற திருத்தலம். பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான இத்தலம் வாயுத்தலம். தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட திருத்தலம் இது. இத்திருத்தலத்தில் சிலந்தி, பாம்பு, யானை சிவலிங்கத்தை பூஜை செய்த புராண கதைகள் உண்டு. அதனால்தான் இதற்கு காலத்தி, காளகத்தி என்று பெயர் பெற்றது இத்தல புராணம். இக்கோயில் மிகவும் விசேஷமான கோயில். வடமொழி புராணங்களில் பலவும் இக்கோயிலை போற்றுகின்றன. தமிழில் திருக்காளஹஸ்தி புராணம், ஸ்ரீகாளஹஸ்தி புராணம் என்று இரண்டு நூல்கள் புராண கதையை விளக்கும் நூல்களாக உள்ளது.
பல்லவர் காலத்தில் இருந்த இக்கோயிலை பத்தாம் நூற்றாண்டில் சோழர்கள் திருத்தி அமைத்தனர்.
உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணிட்டு வாங்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்ம நிச்சயம் செய்து வரணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.